ஆ, அப்படியே இங்கே இருக்கு. அதே அப்படியே இருக்கு.
இந்த பையன்.
சிப்பானா சிப்பானா, இங்கே வருமா?
டைம் பார்த்தா.
ஹாய்.
அவ்வளோதான்.
தண்ணி மேலே போகணும்.
பாப்பா.
ஆ.
பாப்பா.
போ, முன்னாடி போ.
அம்மா.
ஆ, போ போ, வரும் வரும், அம்மா வரும் வரும் வரும். இங்கே பாரு சிப்பானா, மேலே பாரு, இங்கே பாரு.
அப்படியே பிடுங்குது போனேன் பாக்கெட்ல வைங்க.
போ சிப்பானா, முன்னாடி போ.
புலி வந்தா நம்ம ஓடிடுவோம்.
புலி வந்துச்சுன்னா ரசம் வச்சிடலாம். இந்த தண்ணி வருது வருது, அருவிக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் ரொம்ப தூரம் போகணுமாண்ணா?
ஒரு 500 மீட்டர்.
சரி, ரொம்ப நாள் ஆச்சு சுமையா. 500, அரை கிலோமீட்டர். அப்புறம் குளிச்சோம்னா சரியாயிரும். இந்த அங்கே இருக்கு பாரு குரங்கு. இந்த பாரு, அங்கே மூணு உட்காந்துருக்கு பாரு. ஆ. வா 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 வா, தூக்கிட்டேன் நான் இது.
பைத்தியம் மறந்து உனக்கு வெயிட்டும்.
இதான் குரங்கு பாரு. இந்த அங்கே ஒன்று இருக்கு பாரு. இந்த இங்கே ஒன்று இருக்கு பாரு. இல்லை, லைனாக உட்காந்துருக்காங்க. ஹுய்.
தண்ணி வரப்போகுதுமா?
எங்க அக்கா தூக்க மாட்டாங்களா?
பாத்து பாத்து.
எனக்காக என்னனாலும் பண்ணுவாங்க.
வந்துருச்சே.
வரும்போது சீக்கிரமா வந்துடலாம், போகும்போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இந்த இந்த வந்துக்கிட்டே இருக்குது.
இதா
இன்னும் இருக்கு.
இன்னும் 40 கிலோமீட்டர்.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஓ நடி. ஆ நீ ஃபஸ்ட்டு போயிட்டேன்னா அரை பவுன் மோதிரம் உனக்கு தான். அரை பவுன் மோதிரம் உனக்கு தான். சீக்கிரம் போயிட்டேன்னா.
அப்பா வந்துட்டா.
இந்த அவ்வளோதான், வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம்.
இது என்னதுப்பா?
திரும்ப அது எது?
என்னது?
இன்னும் கொஞ்சம் தான், 500 மீட்ரு தான். போயிரு.
அம்மா கூப்பிட்டுக்கலாம், அம்மா கூப்பிட்டுக்கலாம்.
இந்த வரட்டும் வரட்டும், மெதுவாக வரட்டும். வா வா வா.
எப்படி நாய் மாதிரி கத்துது?
இப்போ முன்னாடி போ. இங்கே சூப்பராக இருக்கு. எடு நெல்லு சிப்பானா, சிப்பானா என்னை பாரு. ஆ இந்தா அப்பா ஒன்று எடு.
என்னம்மா சவுண்டு?
இந்த குரங்கு இந்த இரு. வந்துருச்சு வந்துருச்சு.
ஸ்கூலில் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறது.
வந்துட்டோம்.
அந்த படி வழியா போடுங்க.
ஆ ஆ.
வாங்க போய் குளிக்கலாம்.
வா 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 வா. திருமூர்த்தி மலை வந்துருச்சு. இந்த சூப்பராக இருக்கு. எங்க அப்படியே நில்லு சிப்பானா, அப்படியே நில்லுமா. ஆ, எங்க எங்க என்ன பாரு.